வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்றைக்கி நம்ம பேச போகிறதுன்னா ஒரு பதிவுத்துறை பதிவு, பத்திரப்பதிவு சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான வரலாறுகள். எப்படி படிப்படியாக நாம் வந்து இன்றைக்கி இருக்கிற நடைமுறைக்கு வந்தோம் அப்படின்றத நம்ம பேச போகிறோம். பதிவுத்துறையுடைய ஒரு சுவாரஸ்ய வரலாறு அதான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, பண்டைய காலங்களில், மன்னர் காலங்களில், முடியாட்சி காலங்களில், அரசர் காலங்களில் நமக்கு பத்திர ஆஃபீஸ் தனியாக இருந்துச்சா அப்படின்லாம் தெரியல. அப்படி இருந்துச்சா அதாவது இருந்ததுக்கான தரவுகளும் இன்னும் யாரும் பெரிய அளவில் கண்டுபிடிச்சிடல. இனி கீழடியில் ஏதாவது நோண்டுனா ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆக இப்போ என்னென்னா, அந்த காலத்தில் ஒன்று பார்த்துருக்கோம், தமிழ்நாடு முழுக்க நீங்கள் சின்ன சின்ன மலைகள் எங்கே போனீங்களாலும் சரிதான், அங்கே வந்து சமண பௌத்த மலைகள் நிறைய இருக்கும், குகைகள் நிறைய இருக்கும். தமிழ்நாட்டில் எந்த வடக்கு தமிழ்நாடு பக்கம் போனாலும் சரிதான், தென் தமிழ்நாடு போனாலும் சரிதான், எங்கே போனாலும் சரிதான், தமிழகம் முழுக்க நீங்கள் போனீங்கன்னா நிறைய சமண கல்வெட்டுகள், சமண இதெல்லாம் இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒரு காலத்தில் வந்து சமணர் தேசமாக தான் இருந்திருக்குது, பௌத்த தேசமாக தானே இருந்திருக்கு. அப்போது அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த படுக்கையில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க, இது வந்து நாங்கள் கொடுத்தோம், இது நாங்கள் ஒப்படைச்சோம் அப்படின்ட்டு. ஆக முதல்ல வந்து அந்த காலத்தில் மலையில் குகையில் இந்த படுக்கையெல்லாம் செஞ்சு இந்த முனிவர்களுக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு இருக்குது. ஆக மலை குகைகளில் பதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1ஆம் நூற்றாண்டில் 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நமக்கு பெரிய அளவில் கோயில் கான்செப்ட்லாம் கிடையாது தமிழ்நாட்டில். எல்லாம் இந்த குகை இந்த கான்செப்ட் தான். அதற்கப்புறம் நமக்கு வந்து 7ஆம் நூற்றாண்டுலேருந்து 8ஆம் நூற்றாண்டுலேருந்து கோயில், 6ஆம் நூற்றாண்டுலேருந்து பௌத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் கோயில் உள்ளே வந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து இந்து கோயில் இது கோயிலாக மாறும்போது எல்லாமே இந்து மத கோயில்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கோயில்கள்லையும் வந்து கோயில் நன்கொடை கொடுக்குறது இருக்கு இல்லையா, இந்த நிலத்தை நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு. அந்த காலத்தில் வந்து காணியாட்சி முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டுமொத்த கிராமத்தையே வந்து கொடுத்துருவாங்க. அதாவது கிராமத்தினா இடத்த கொடுக்க மாட்டாங்க, அந்த இடத்துல வர விளை பொருள், விளையிற பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஷேர், ஒரு பங்கு. நிலம் அவங்களுக்கு தேவையில்லை, அந்த விளையிற பொருள் இருக்குல்ல, பொன் விளையிற பூமி அது, அதனால் அதில் ஒரு பங்கு, அந்த பங்கை கோயிலுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க நிறைய இடங்கள்ல எல்லா அரசர்களும். இதை நீங்கள் விளக்கு போட வச்சுக்கலாம், இது பூஜை பண்ண வச்சுக்கலாம், இது அன்னதானம் பண்ண வச்சுக்கலாம், இது சமஸ்கிருத கல்லூரி, சமஸ்கிருத வேத பாடம் படிக்க வச்சுக்கலாம் இப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு டொனேஷனை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஒன்று மலையில் குகையில் இருந்தது, அதற்கப்புறம் அது கோயில் கல்வெட்டாக வருது. அதற்கப்புறம் செப்பேடு, அதற்கப்புறம் மண்ணோடு, அதுக்கப்புறம் ஓலை, இப்படின்ட்டு எல்லா பக்கத்துலேயும் எப்படியெல்லாம் எழுதி கொடுக்க முடியுமோ இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறோம். பெரிய புராணத்தில் ஒரு செய்தி வரும். பெரிய புராண பாட்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த அவர் வந்து அடிமை, சிவன் வந்து கேட்பார், நீ உன்னை ஏற்கனவே நான் அடிமையாக வாங்கிட்டேம்மா. ஆனால் அந்த காலத்தில் அடிமை வாங்குறதுக்கு முறை இருந்துச்சு. லேண்டு மட்டும் வாங்க தேவையில்ல, அடிமையை ரிஜிஸ்டர் பண்ணலாம். மனுஷன் இருக்கான் இல்லையா, உன்னை வந்து அதுக்கு பேர் வந்து நில ஓலைனா நிலத்தை வாங்குறது, ஆள் ஓலைனா ஆளை வாங்குறது. அது 1840 வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. நிறைய அடிமைகளை வாங்கியெல்லாம் விற்றுருக்குறாங்க, போயிருக்கு. இப்போ அதில் ஒரு அடிமை ஓலை உனக்கு எழுதியிருக்கேன், நீ போகக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒரு அந்த ஓலையை சொல்லுவார். இல்லை இது பொய் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இது ஆவண கலரியில் ஒரு காப்பி இருக்குது, அப்போவே ஏதோ ஒரு ஆவண காப்பகம் வச்சுருக்காங்க போல், இன்னொரு ஆவண கலரியில் ஒரு காப்பி இருக்குது, அதனால் வந்து அங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா இது உண்மையான ஓலையா அப்படின்னு தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. ஆக நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பெரிய புராணம் காலம் அந்த எந்த காலம் வருதோ அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் காலம் ஒரு 10ஆம் நூற்றாண்டோ 11ஆம் நூற்றாண்டோ 12ஆம் நூற்றாண்டுன்னு நினைக்கிறேன். அந்த சீசனில் வந்து ஏதோ ஒரு ஆவணத்தை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதற்கப்புறம் மடாதிபதிகள், எல்லா மடங்கள் இருக்கு இல்லையா, அவங்க ஆவணங்களை ரெக்கார்ட் பண்ணுறாங்க, ஓலைகளாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வச்சுருந்தாங்க, அவங்க எல்லாருமே இருக்குது. ஆக இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு முறையாக ஒரு ப்ரொஃபஷ்னலாக அனைத்து மக்களுக்குமான யார் வேண்டுமானாலும் பதியலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்தது வந்து இப்போ தான் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் நிலம் வாங்கிறது, விற்கிறது, பதியிறது, போகிறதெல்லாம் வந்து ஒரு இந்த சமூகத்தின் மேல்மட்டத்து மக்களோட விஷயம் மட்டும்தான். அனைத்து மக்களும் பதியலாம், போகலாம், வரலாம், பர்த்தை கூட பதிய வேண்டியிருக்கு, பிறப்பை கூட பதியணும்ல அப்படின்ருக்கு. நீங்கள் கூட இன்றைக்கி ஜார்ஜி கோட்டைக்கு உள்ளே போனீங்கன்னா உள்ள ஒரு மியூசியம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு பெரிய லெட்ஜர் ஒன்று இருக்கும் பாருங்கள், பர்த்து பதிவேடு அப்படின்னு போட்டிருக்கேன், பிறப்பு பதிவேடு. அப்போது சர்ச்சில் எழுதுகிறாங்க எல்லாத்தையும் இப்படி பிறப்பு. ஆக 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் போர்ச்சுகீசியர்கள் வருகைக்கு அப்புறம் ஆலயங்களில் முடிந்த அளவுக்கு இந்த பிறப்பு, இறப்பு, திருமணம் இந்த மாதிரி போகிற பதிவெல்லாம் அங்கே நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. ஆக பதிவு ப்ரொஃபஷனலாக பதிவு ஆஃபீஸுன்னு வராமல் இது மாதிரி ஒரு கலாச்சார ரீதியாக ஒரு ஆலயம் சம்மந்தப்பட்டு ஒரு பிறப்பு இறப்பு பதிவு நடக்கப்பட்டிருக்கு. அது நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம், நல்லா தெளிவாக இருக்கும். இப்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பதிவு அலுவலகம் அப்படின்றது, பதிவு முறை அப்படின்றது எல்லாருக்கும் வந்துச்சுன்னா எப்போனா பிரெஞ்சுக்காரர்கள் காலத்தில் தான்.
அடுத்து வெள்ளைக்காரர்கள் காலத்தில் தான் பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரியில், மாஹியில், ஏனாமில், சந்திரநாகூரில், தமிழ் இது இந்தியா முழுக்க வெள்ளையர்கள் கொண்டு வந்தாங்க. பாண்டிச்சேரியில் தான் வந்து என்னென்னா வெள்ளைக்காரர்களோட முதல்ல வந்து பதிவை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது பதிவு ரெஜிஸ்டர் ஆஃபீஸை கொண்டு வரல, அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரார் மாதிரி ஒருத்தரை அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. அவருக்கு பேர் வந்து நொத்தையர் அப்படின்னு பேர், நொத்தேர் அப்படின்னு பேர். இப்போ நாம் அதை இங்கே ஆங்கிலோ இந்திய சட்டத்தில் அதை நோட்ரி அப்படின்றோம். ஆனால் இங்கே நோட்ரி சான்று ஆவணம் கொடுக்குறவர், இது உண்மை அப்படின்னு சான்று ஆவணம் கொடுக்குறவர். ஆனால் நொத்தேர் ஆவணம் தயாரிக்கிறவர். அதனால் வந்து அவர்கிட்டயே பிறப்பு பதியணும், இறப்பு பதியணும், திருமணம் பதியணும், அக்ரிமெண்ட்டு பதியணும், பார்ட்னர்ஷிப் பதியணும், நிலம் பதியணும், குத்தகை பதியணும், என்ன என்ன இதெல்லாம் பதிகிறதோ அவர்கிட்ட போயிட்டாங்கன்னா அவர் உட்காந்து தெளிவாக ஒரு ஆவணம் ஒரு எழுதி அது ஒரு நகல் எடுத்து கையெழுத்து போட்டு அதோட ஒரு காப்பியை தூக்கிட்டு போயிட்டு ஆவண காப்பகத்தில் அவங்க அந்த ஆவண காப்பகத்தில் வச்சு பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஆவண காப்பகத்தில் வச்சுட்டு அந்த ஆவண காப்பகத்துலேருந்து அந்த பதிவு பண்ண ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வந்து இவங்க கையில் இருக்கிற நம்பரை அதில் அந்த ஆவணத்தோட கொடுத்து இது இதில் இத்தனையாவது என்ன பதிவாயிருக்குன்னு சொல்லி இந்த வேலையை அவர் செஞ்சுருந்தார். ஆக பதிவு அலுவலகம் இல்லை, ஒரு நபர் இருந்திருக்கிறார். ஒரு நபர் அந்தந்த பகுதியில் ஒரு நபர் இருந்திருக்கிறாரு. இப்போ வந்து வாரத்துக்கு விடும்போது வர அந்தந்த ஊரில் நிலங்களை வாரத்துக்கு விடுவாங்க. இப்போ தான் பர்மனெண்ட் செட்டில்மெண்ட் காலத்துக்கு முன்னாடி இதெல்லாம் 1800களுக்கு 1900ங்களுக்கெல்லாம் முன்னாடி, அதாவது இந்த நிலம் இவனுக்கு தான் பர்மனெண்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி குத்தகை மாறிக்கிட்டே இருக்கும். யார் விவசாயம் பண்ணுறானோ அவன்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இடத்த. அப்போது அந்த மாதிரி குத்தகை பத்திரம்லாம் போடும்போது நொத்தேர் போயிடுவார். அந்த அரசு அல்லது பட்டாதா பற்றி வந்து மக்களோட யாருக்கிட்டையாவது வாரத்துக்கு வந்து பத்திரம் போடும்போது நொத்தேர் இருப்பார். அந்த ஆவணங்கள்லாம் அவர் உருவாக்கி அவர் அங்கே பதிகிற வேலைகளை அவர் செய்வார். ஆக அப்படி தான் நடந்திருக்கு. அப்புறம் வெள்ளையர்காரர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேயும் அதே போல் கோர்ட் உள்ள அதில் சின்ன சின்ன பதிவுகளெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. திவான் இ அதாலத் அப்படின்னு பேர். அதாவது இன்றைக்கி நம்ம கோர்ட்டில் ரெஜிஸ்ட்ராரை சொல்கிறோம் இல்லையா, அந்த ரெஜிஸ்ட்ரார் தான் வெள்ளையர்கள் காலத்தில் 1800கள்லேருந்து நமக்கு பத்திரப்பதிவு பதிகிற வேலை இந்த இதெல்லாமே அங்கே அவர் முன்னாடி பண்ணியிருக்கிறாங்க. தமிழ எல்லா விதமான அக்ரிமெண்ட்டு, என்ன விதமான சேல் டீடு எல்லாமே. அப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியா தானே, ஜுரிடிஸ்டிகேஷன் எங்கே வேணால் இருக்கலாம். அதாவது இங்கே இருக்கிற சொத்தை லண்டனில் இருக்கிற கோர்ட்டில் பதியலாம், இங்கே இருக்கிற சொத்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோர்ட்டில் பண்ணிக்கலாம். அன்றைக்கி அது லண்டன். சிதம்பரம் கோயில் பக்கத்தில் இருக்கிற சொத்துக்கள் பத்திரங்கள்லாம் அந்த காலத்தில் அங்கே இருக்கிற நீதிமன்றத்தில் பதிஞ்சிருக்கிறாங்க. ஆக நீதிமன்றம் தான் அன்றைக்கி வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸு. நல்லா புரிஞ்சுக்கணும், நீதிமன்றம் தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, நீதிமன்றம் தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு. அப்போது அதற்கப்புறம் பல பதிவு சட்டங்கள்லாம் போட்டு 1840களில் கவுண்டி சிஸ்டம் லண்டனில் எப்படி இருக்குதோ அதே போல் இங்கேயும் போடலாம் அப்படின்னு சொல்லி கல்கத்தாவில் 1840களில் கொண்டு வராங்க. 1860களில் சென்னை மாகாணத்துக்கு கொண்டு வராங்க. ஆக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் 1860களில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆக அந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் பத்திரப்பதிவு எல்லாம் நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 10-15 சட்டம் போட்டிருந்தாங்க அந்தந்த காலத்தில் பதிவு சட்டம் எல்லாத்தையும் தொகுத்து ஒழுங்காக சீரமைச்சு 1909ஆம் ஆண்டு ஒரு முறையாக ஒரு பதிவு சட்டத்தை வெள்ளையர்கள் இப்படி தான் பதியணும், இப்படி தான் பண்ணணும்னு உருவாக்குனாங்க. அந்த பதிவு சட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து அன்னைக்கு இருந்த நில முறையில், இன்றைக்கி நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் அரசும் மக்களும் தான். ஆனால் அன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. அரசு, மக்கள், குடியானவன், மக்கள், அரசு, நடுவில் நிறைய மிடில் மேன் இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் உரிமை அதுக்கு இருந்துச்சு. அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்டம் இன்ன வரைக்கும் அதே தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். அதற்கப்புறம் வந்து அந்த பதிவு சட்டம் பண்ணதுக்கப்புறம் மாவட்டந்தோறும் பதிவு அலுவலகம் கொண்டு வந்தாச்சு. அது அப்புறம் வந்து கோட்டந்தோறும் கொண்டு வந்துட்டாங்க. எங்கெல்லாம் அதிக பத்திரப்பதிவு நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அது ஆன்லைன் ஆகிடுச்சு, அது கம்ப்யூட்டரைஸ் ஆகிடுச்சு, மேனுவலாக இருந்துச்சு, இப்படி எல்லாமே வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஆக இதுதான் வந்து பார்த்திங்கன்னா, ஓ இப்படி தான் நமக்கு பத்திரப்பதிவுலாம் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு மைண்ட் மேப் உங்களுக்கு நிச்சயம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு, ஆவண எழுத்தர்களுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கும் மிக பயனுள்ளதான செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ வந்து நிலம் உங்கள் எதிர்காலம் இந்த புத்தகம் வந்து நான் எழுதிய புத்தகம். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல், சொத்து வாங்குவோர், சொத்து விற்போர், நிலத்தில் சிக்கல் ஏதாவது இருப்பவங்க நிச்சயமாக அவங்களுக்கு பயனுள்ள நூல். நிச்சயம் இந்த காணொளிக்கு கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்குமாறு வேண்டுகிறேன். நீங்கள் வாங்குவதன் மூலமாக என்னை ஊக்கப்படுத்துகிறீர்கள், எனக்கு ஆதரவு கொடுக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.